தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம்ங்க. உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் மிக அருமையாகவே விட்டிருக்கின்றார் என்று சொல்லலாம். நீங்கள் வந்து பொதுவாகவே ரொம்ப ரொம்ப சுயமரியாதைக்குத்தான் இடம் கொடுப்பீர்கள். யாரிடமும் அவ்வளவு எளிதாக பழக மாட்டீர்கள். அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக இருக்கக்கூடிய நபர் என்றால் அது உங்களுக்கு தான் பொருந்தும். உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் எங்கே விற்றிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசியிலேயே விற்றிருக்கின்றார். கொஞ்சம் முன்கோபங்கள் வந்து போகும். இருப்பினும் நீங்கள் அமைதியாக பொறுமையாக இருந்தால் தேவையற்ற கோபங்களிலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் தப்பிக்க இயலும். உங்கள் ராசிக்கு அதாவது தொழில் ஸ்தானத்தில் கேது பகவானும் சுகஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானும் தனஸ்தானத்தில் சூரிய பகவானும் சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக கிட்டும். விரயஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள் மற்றும் மேஷராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை தானாக அமையக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதாவது தானாகவே தேடி வரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதனால் அந்த வேலையை தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். உங்களுடைய தனஸ்தானத்தில் சூரிய பகவான் வீற்றிருப்பதால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் அனைத்துமே தங்களுக்கு பலிதமாகும். ஒரு சிலருக்கு அதாவது ஆறு மாதம் அல்லது சொல்லுவாங்க இல்லையா, இன்சென்டிவ் மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வேலை செய்வதற்கோ அல்லது டெண்டர் லோன் இது மாதிரி விஷயங்கள்லாம் அமைவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதனை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். திருமணமாகாத தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு துறை வாய்க்கும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ராகவேந்திரரை மனதார தியானியுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள் மற்றும் பச்சை. இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.